எம்என் நம்பியார் அவர் மனைவி ருக்மணி, நடிகர் அசோகன் அவர் மனைவி மேரி, நடிகர் எம் ஆர் ராதா அவர் மனைவி சரஸ்வதி, நடிகர் பொன்வண்ணன் மனைவி சரண்யா, நடிகர் செந்தாமரை மனைவி கௌசல்யா, நடிகர் ஆசிஸ் வித்தார் மனைவி ராசேஷ் வித்தார், நடிகர் சலீம் கவுஸ் மனைவி அண்டர் சலீம், நடிகர் நாசர் மனைவி கமிலா, நடிகர் ராதாரவி மனைவி பூர்ணிமா, நடிகர் பொன்னம்பலம் மனைவி, நடிகர் லால் மனைவி நான்சி, நடிகர் ஆனந்த்ராஜ் மனைவி விஜி, நடிகர் ரகுவரன் மனைவி ரோகிணி, நடிகர் அரவிந்த் சாமி மனைவி அபர்ணா, நடிகர் பிரதீப் சிங் மனைவி கல்யாண் ராவ், நடிகர் சோனு சூட் மனைவி சோனாலி, நடிகர் வித்யாவ் சமால் மனைவி விமலா வால், நடிகர் சாய்சிக் சிண்டர் மனைவி வந்தனா சிண்டர், நடிகர் சாய்குமார் மனைவி சுரேகா, நடிகர் சுதீப் மனைவி பிரியா சுதீப், நடிகர் சிவராவ் மனைவி ருக்மணி ராவ், நடிகர் கிஷோர் மனைவி விஷாலா, நடிகர் ஜெகபதி பாபு மனைவி லட்சுமி, நடிகர் பாபி சிம்ஹா மனைவி ரேஷ்மி மேன், நடிகர் அருண் விஜய் மனைவி ஆர்த்தி, நடிகர் முகேஷ் ரிஷி மனைவி கேசினி ரிஷி, நடிகர் ராஜ்கபூர் மனைவி ரசி, நடிகர் சம்பத் ராஜ் மனைவி சமிதா, நடிகர் சில்வா மனைவி விஜய், நடிகர் அத்துல் மனைவி கிசாந்தலி, நடிகர் தேவன் மனைவி சுமா, நடிகர் மன்சூர் மனைவி ஃபாத்திமா, நடிகர் பிரகாஷ்ராஜ் மனைவி, நடிகர் ராஜன் மனைவி சந்தனம்மாள், நடிகர் பசுபதி மனைவி ஜெனிமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.